Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு அறிவியல் நுண்ணுயிரிகளின் உலகம் படத்தை வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு வரோம். அப்படின்னா book back and creative questions தான் சொல்லணும். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 5 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள் தான். ஒன்றாவது கேள்வி பாருங்கள், கீழ்கண்மனவற்றை வரையறு நோய் கிருமியை பற்றி தான். கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கான்னு பாருங்கள். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்டு வரோம். 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்னு. நாலாவது கேள்வி, கீழ்கண்மனவற்றை வரையறு பிரியான்கள். கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க கேள்விகளுக்கான பதில்கள்லாம். அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள் தான், 10 கேள்விகள், மொத்தம் 30 மதிப்பெண்கள். ஆறாவது கேள்வி பாருங்கள், வீரியான் வீரியாய்டு, அதுக்கான வேறுபடுத்துக தான் கேட்டிருக்காங்க. 2 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. வேறுபடுத்துகலாம் எழுதி பார்த்துருங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். எட்டாவது கேள்வி வந்துட்டு மூவகை ஆன்டிஜென் என்றால் என்ன? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சுவாச மண்டல கோடு தொடர்புடைய அதிக நாட்கள் காணப்படும் நோய்கள் பெயரிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. காச நோய், தொண்டை அலர்ஜி நோய், கக்குவான் இருமல், இன்ஃப்ளூயன்ஸ் போன்ற நோய்கள் தான் அதனால் வரும். வேறு சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் பதில்களோட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பரீட்சைக்கு. 13வது கேள்வி, பிரியான்கள் என்றால் என்ன? 14வது கேள்வி, பாக்டீரியா வரையறு. கேள்வியை நல்லா படித்து பாருங்கள், அப்புறம் பதில்களை எழுதுங்க. உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள், 7 கேள்விகள், மொத்தம் 35 மதிப்பெண்கள் வரும். 17வது கேள்வி பாருங்கள், விவசாயம் மற்றும் தொழிற்சாலைகள் தான். அதுக்கான சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, creative question, book back question, monthly test, mid term test question பேப்பர்ஸ்லாம் இருக்குது. சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க.
உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோஸ்லாம். 18வது கேள்வி பாருங்கள், பல்வேறு வகையான வைரஸ்களை எடுத்துக்காட்டுடன் விளக்குக தான் பார்க்க போகிறோம். படம் வரைஞ்சி சரியாக பாகம்லாம் குறிங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் படம்லாம் வரைஞ்சி பாருங்கள். நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள்லாம் நம்ம சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். கண்ண பதில் சரியாக எழுதிருக்கீங்களான்னு கூட செக் பண்ணிக்கலாம். விடைகளோடு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோஸ்லாம் ஃபுல் வீடியோ ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Study Materials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். 22வது கேள்வி, வைரஸ்களின் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை எழுதுக. அதுக்கான சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.